நல்லுள்ளத்தார் அனைவருக்கும் நலம் நிறைந்த வாழ்த்துகளும் வணக்கங்களும். செவ்வாயின் வாயிலுக்கு உங்கள் ஒவ்வொருவரையும் அன்புடன் வரவேற்கிறேன். அன்பு கள்ளம் கபடற்றதாக இருக்க வேண்டும். அந்த அன்பே தூய்மையானது. அந்த அன்பே நம்முடைய வாழ்வை நிம்மதி உடையதாகவும் மகிழ்ச்சி உடையதாகவும் மாற்ற வல்லது. ஒரு முறை சிறு குழந்தைகளுடைய நிகழ்ச்சிக்கு என்னை பேச அழைத்திருந்தார்கள். அந்த நிகழ்ச்சியில் அந்த குழந்தைகளோடு அவர்களுடைய பெற்றோர்களும் உறவுகளும் வந்து கலந்து கொண்டிருந்தார்கள். அங்கே நான் பேசும்போது அந்த பெற்றோர்களிடம் ஒரு கேள்வியை கேட்டேன். எத்தனை பெற்றோர்கள் உங்களுடைய குழந்தைகள் நன்றாக வாழ வேண்டும் என்று விரும்புகிறீர்கள் என்று கேட்டேன். அத்தனை பெற்றோர்களும் கையை உயர்த்தினார்கள். அடுத்து ஒரு கேள்வியை கேட்டேன். எத்தனை பெற்றோர்கள் உங்களுடைய பிள்ளைகள் நல்லவர்களாக இருந்து நன்றாக வாழ வேண்டும் என்று விரும்புகிறீர்கள் என்று கேட்டேன். கூட்டத்திற்குள் ஒரு சலசலப்பு. ஒருவேளை நம்மளுடைய கேள்விதான் இவர்களுக்கு புரியவில்லையோ என்று மீண்டும் அந்த கேள்வியை அழுத்தம் திருத்தமாக கேட்டேன். தயங்கி தயங்கி இரண்டு தாய்மார்கள் கையை உயர்த்தினார்கள். மற்றவர்கள் எல்லோருடைய முகத்தையும் பார்க்கும்போது ஒரு சிலருடைய முகத்தில் கோபம், ஒரு சிலருடைய முகத்தில் இது என்ன கேள்வி, இதெல்லாம் ஒரு கேள்வியா அப்படிங்கிற ஒரு எண்ணம், ஒரு சிலருடைய முகத்தில் ஏளனமான பார்வை, இப்படி இருந்தது. எனக்கு மிகவும் வருத்தமாக இருந்தது. அப்பொழுது எனக்கு என்னுடைய சிறு பருவத்தில், பள்ளி பருவத்தில் நல்லொழுக்க வகுப்பில் எங்களுடைய ஆசிரியர்கள் எங்களை நெறிப்படுத்துவதற்காக சொன்ன ஒரு கதை ஞாபகத்திற்கு வந்தது. அதை அங்கே அவர் அந்த பெற்றோர்கள் முன்பு நான் கூறினேன். ஒரு சிறு பையன் இருக்கின்றான் குழந்தை பருவத்தில். அவன் வந்து கடையில் போய் மிட்டாய் வாங்க போகிறான். வாங்கிட்டு மிட்டாய் வாங்கி சாப்பிட்டு அந்த கடையில் ஒரு ஓரத்தில் ஒரு தையல் ஊசி இருக்குது. கடைக்காருக்கு தெரியலை, அதை எடுத்துகிட்டு வந்துடுறான். வீட்டுக்கு வந்து அம்மாட்ட கொடுக்குறான். அம்மா வந்து அந்த ஊசி எப்படி வந்தது, எங்கேருந்து வந்தது, யார் கொடுத்தாங்க, எதுவுமே கேட்கல. வாங்கி உடனே நூலை கொறுத்து என்ன செஞ்சிடறாங்க, கிழிந்த தன்னுடைய ஆடையை வந்து தைக்க ஆரம்பிச்சிடுறாங்க. அந்த பையனுக்கு ரொம்ப மகிழ்ச்சி ஆயிடுது. ஏன்னா அம்மா வந்து ஒன்றுமே கேள்வி கேட்கல, அம்மாவுக்கு அது உடனே பயன்பட்டுருச்சு. அந்த எண்ணம் மட்டும்தான் அந்த குழந்தைக்கு இருந்ததே ஒழிய வேற எதுவும் இல்லை. ஆனால் அது திருடு, அது தவறானது என்ற எண்ணம் அவனுக்கு இல்லை. இந்த தாய் சொல்லி கொடுத்தால்தான் தெரிஞ்சிருக்கும். ஆனால் இவங்க சொல்லி கொடுக்கல. இப்படியே நாட்கள் கடந்து போகின்றது. ஒரு கொஞ்சம் கொஞ்சமாக இவன் வந்து பெரிய திருடன் ஆகிக்கிட்டு இருக்கான், இளைஞன் ஆகிறான். நிறைய பணங்களை திருடி வந்து கொடுக்கின்றான். அவங்க அம்மாவுக்கு ரொம்ப சந்தோஷம், நம்ம மகன் நிறைய பணம் கொண்டு வந்து கொடுக்குறான் அப்படின்னு சந்தோஷம். வீடு வாங்குறாங்க, நிறைய நகை நட்டெல்லாம் வாங்கி போட்டுக்கிடுறாங்க, ரொம்ப மகிழ்ச்சியாக வாழ்கிறாங்க. இப்படி போய்கிட்டு இருக்கும்போது இவனுக்கு ஒரு காலகட்டத்தில் இந்த பையனுக்கு வந்து சலிப்பு தட்டுப்படுகிறது. உடனே அவன் என்ன நினைக்கிறான், என்னடா வாழ்க்கை இது, பெருசாக ஒரு தொகையை திருடிட்டு நிம்மதியாக வாழணும் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிட்டு ஒரு இடத்துல, பெரிய இடத்துல போய் திருட போகிறான். அங்கு அவன் வந்து சிக்கி கொள்கிறான். உடனே காவலர்கள் அவனை பிடித்து சிறையில் அடைத்து விடுகிறார்கள். அந்த அம்மா வந்து அவனை வந்து சிறையில் வந்து பார்க்க வராங்க. பார்க்க வரும்போது ரொம்ப கோபமாக அந்த அம்மா வந்து என்ன கேட்குறாங்கன்னா, அந்த பையன்கிட்ட சொல்கிறாங்க, ஏன்டா இப்படி பண்ணுன, இப்படியெல்லாம் திருடி பிழைப்பியா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மா கேட்குறாங்க. அப்போது அந்த பையனுக்கு கோபம் வந்துடுது. கோபத்தோடு அவன் வந்து அவங்க அம்மாவை கூர்ந்து பார்க்குறான். பார்க்கும்போது அந்த அம்மாவுடைய மூக்கில் இருக்கிற அந்த ரெண்டு மூக்குத்தியும் பார்க்குறான். அந்த மூக்குத்தி இவன் திருடிட்டு வந்த பணத்தில் அந்த அம்மா வாங்கி போட்டுக்கிட்டது, அது அவனுக்கு தெரியும். உடனே என்ன பண்ணுறான் அப்படின்னா, அந்த கோபத்தில் அவன் அந்த அம்மாவுடைய மூக்கை கடித்து துப்பிடுறான். வலி தாங்க முடியல, துடிக்கிறாங்க. அந்த அம்மா கூப்பாடு போட்டு அழுகுறாங்க. அப்போ திட்டுறாங்க இவனை, நீ எல்லாம் ஒரு பிள்ளையா, பெத்த தாயின்னு பார்த்தியா, நீ எல்லாம் நல்லா இருப்பியா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அப்போ அந்த பையன் வந்து சொல்கிறான் ஒரு வார்த்தை, என்ன அப்படின்னா, நீ எல்லாம் நல்லா இருப்பியா, பெத்த தாயை எப்படி பண்ணுறேன்னு சொல்லி கேட்டியே, நீ ஒரு நாளாவது என்னை பெத்த பிள்ளைன்னு நீ பார்த்தியா? நீ பார்த்துருந்த அப்படின்னா, என்னை நீ நல்லா வளர்த்துருந்தேன்னா, நான் மொத மொத ஊசியை திருடிட்டு வந்திருக்கும் போதே என்னையை கண்டித்து திருத்தி, என்னை அடித்து திருத்தி என்னை நல்வழிப்படுத்தி இருந்திருப்பேன். இப்படி நான் இவ்வளோ பெரிய திருடனா நான் என்ன செஞ்சுருக்க மாட்டேன், மாறி இன்னைக்கு இவ்வளோ கேவலப்பட்டு ஜெயிலையும் இருக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி கண்ணீர் வடிக்கிறான். இந்த கதையை சொல்லி முடிச்சுட்டு எங்களுடைய ஆசிரியர் எங்களுக்கு சொன்ன கருத்து என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, ஒரே ஒரு விஷயந்தான், வேறு ஒன்றும் இல்லை. பெற்றோர்களும் ஆசிரியர்களும் பிள்ளைகளை கண்டிப்பதும் அடிப்பதும் அன்பினால் மட்டுமே, கோபத்தினால் அல்ல. அவர்களை திருத்துவதற்காக, என்றைக்கும் நம்மளுடைய பிள்ளைகள் மகிழ்வோடும் சந்தோஷத்தோடும் நிம்மதியாக வாழ வேண்டும் என்பதற்காகத்தான் அப்படின்னு சொல்லி அந்த கதையும் சொல்லி அதற்குரிய கருத்தையும் எங்களுக்கு சொல்லி முடித்தார்கள். எத்தனை பெற்றோர்கள் அப்படி இருக்கிறீர்கள்? பிள்ளைகளை நல்லவர்களாக நன்றாக வாழ்வதற்கு நெறிப்படுத்துகிறீர்கள். அவ்வாறு நெறிப்படுத்தினால் நம்முடைய எதிர்கால சந்ததிகளாவது லஞ்சம், கொலை, களவு, கற்பழிப்பு, போதைக்கு அடிமை என்று தீய குணங்கள், தீய செயல்களெல்லாம் இல்லாத நல்ல உலகில் நிம்மதியாக மகிழ்வாக வாழ முடியும். முயற்சிப்போமா?